வெளியே சொல்ல முடியாத கமிஷன்ஸ். மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. பணபர ஸ்தானம், பணத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கள். ரெண்டாம் இடம் குடும்ப பணம் அல்லது ஜாதகருடைய சேமிப்பு கஜானான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது வந்து மேஷமனை. அஞ்சாம் இடம் இது அதிர்ஷ்ட பணம், நண்பர்கள் கூட்டாளிகள் கொடுக்கிற கிஃப்டா இருக்கலாம், இல்ல யாரும் அறிமுகாத நபர் கொடுக்கக்கூடிய கிஃப்டா இருக்கலாம். அது போல இது லாட்டரி பம்பரி போல. எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்பது வெளியில் சொல்ல முடியாத அந்த பெரும்பணத்தை குறிக்கக்கூடியது துலாமனை, அதிபதி சுக்கிரனாக வருகிறார். அதுபோல மீனத்தில் பிறந்தவருக்கு அடிக்கடி பணம், செய்த செயலுக்கான பிரதிபல பலனை இந்த லாபஸ்தானமான மகரம் கொடுக்கிறது. கஜானா என்று சொல்லக்கூடிய குடும்ப பணத்தையும் தன் சேமிப்பு பணத்தையும் இரண்டாம் இடமான மேஷமும், அதிர்ஷ்ட பணத்தை கடகமும், எதிர்பாராத திடீர் பெரும்பணத்தை துலாமும், மகரமனையானது லாப பணத்தை மீன லக்னத்திற்கு குறிக்கிறது. அதுபோல இதனுடைய அதிபதிகளான செவ்வாய், சந்திரன் மற்றும் சுக்கிரன், சனி, இந்த நான்கு கிரகங்கள் தான் பணபரஸ்தானத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்களும் ஏதேனும் ஒன்று ஸ்தான பலத்தை பெற்று யோக நிலையை தசை நடத்தினாலும், இந்த ஆதிபத்தியங்களிலே கிரகம் அமர்ந்து தசை நடத்தினாலும் மீனத்தில் ஜனனித்தவருக்கு பெரும் பணங்கள் பெறக்கூடிய அல்லது பண ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்குன்றத உறுதிப்படுத்துறோம். இந்த பணபரஸ்தானங்கள்ல உங்க ஜாதகப்படி தசை நடப்பில் வந்து அந்த தசையை திரிகோணம் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக அந்த